திடீர் என்று ஸ்டாலின் ராஜினாமா. சற்று முன் கிடைக்கப்பெற்ற முக்கியமான செய்திகள். ஒவ்வொரு தேர்தலிலும் திமுகவுக்கு கை கொடுக்கும் ஒரே ஆயுதம் இறந்தவர்கள் மற்றும் விலாசம் மாறிப்போனவர்களின் வாக்குகள் தான். கள்ள ஓட்டையே நம்பியே திமுக இருப்பதால் தான் இந்த எஸ்ஐஆர் அவர்களுக்கு கசக்கிறது என அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் விமர்சிச்சிருக்காரு. சிறப்பு வாக்காளர் திருத்த பணிகளில் திமுகவுக்கு ஆதரவாக செயல்படும் சென்னை மாவட்ட தேர்தல் அதிகாரியான மாநகராட்சி ஆணையரை கண்டித்து அதிமுக சார்பில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னை எழும்பூரில் ராஜரத்தினம் மைதானம் அருகே நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் அதிமுக சென்னை மாவட்ட செயலாளர்கள் ஜெயக்குமார், பாலகங்கா, விருகை ரவி, ஆதி ராஜாராம், தீநகர் சத்யா, வேளச்சேரி அசோக், ராஜேஷ் கந்தன், வி எஸ் பாபு உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டாங்க. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசிய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், சிறப்பு வாக்காளர் திருத்த பணிகளில் விடியா திமுக அரசு சர்வாதிகாரத்தோடு அரசு இயந்திரத்தை முடக்கிவிட்டு முழுக்க முழுக்க அதை சிதைக்கின்ற வகையில் செயல்படுவதை கண்டித்தும் அதற்கு துணை போகும் சென்னை மாநகர ஆணையரை கண்டித்தும் இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கிறது. எஸ்ஐஆர் பணிகள் கடந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு திமுக மத்திய அரசுக்கு ஆதரவு கொடுத்த காலத்தில் கொண்டு வரப்பட்டது. அன்றைக்கு வாயை மூடிக்கொண்டு இருந்த ஸ்டாலின் இப்போது எதிர்க்கிறார். வாக்காளர் பட்டியலில் இருந்து இறந்தவர்களின் பெயரையும் விலாசம் மாறியவர்களின் பெயரையும் நீக்குங்கள் என்று நாங்கள் பல காலமாக தேர்தல் ஆணையத்திடம் கேட்டு வருகிறோம். ஆனால் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதை இந்திய தேர்தல் ஆணையத்திடம் சொன்ன பிறகு அவர்கள் தீவிர திருத்தத்தை செய்கிறார்கள். இதனால் இறந்தவர்களின் வாக்குகள் போய்விடும். அது போக வேண்டிய வாக்குகள் தானே. இறந்தவர்களின் வாக்குகளை நீக்குவதுடன் வாக்குரிமை இல்லாமல் இருப்பவர்களுக்கு வாக்குரிமை கொடுப்பதுதான் ஜனநாயகத்தின் உண்மையான நோக்கம். நம் நாட்டில் நிறைய பேருக்கு வாக்குகள் இல்லை. ஆனால் இறந்தவர்களுக்கும் விலாசத்தில் இருந்து மாறியவர்களுக்கும் வாக்குகள் இருக்கின்றன. இதை பயன்படுத்தி திமுகவினர் தேர்தல் நாளில் மாலை நாலு மணியிலிருந்து ஐந்து மணி வரை கள்ள ஓட்டு போட்டு வந்தனர். ஒவ்வொரு தேர்தலிலும் திமுகவுக்கு கை கொடுக்கும் ஒரே ஆயுதம் இந்த இறந்தவர்கள் மற்றும் விலாசம் மாறி போனவர்களின் வாக்குகள் தான். கடந்த உள்ளாட்சி தேர்தலில் கள்ள ஓட்டு போட்டவர்களை பிடித்து கொடுத்ததற்காக என் மீதே பொய் வழக்குகள் போட்டார்கள். கள்ள ஓட்டை நம்பியே திமுக இருப்பதால் தான் இந்த எஸ்ஐஆர் அவர்களுக்கு கசக்கிறது. அதனால்தான் நாம் எஸ்ஐஆர் வேண்டும் என்கின்றோம். திமுகவினர் எஸ்ஐஆர் வேண்டாம் என்கிறார்கள். எஸ்ஐஆர் வேண்டாம் என்றால் கட்சிக்காரர்களிடம் இது தொடர்பாக பணிகளுக்கு போக வேண்டாம் என்று சொல்ல வேண்டியதுதானே. ஒரு பக்கம் ஒப்புக்கு இதை எதிர்த்துவிட்டு மறுபுறம் இதில் கட்சிக்காரர்களை களம் இறக்கிவிட்டு திமுக தீவிரமாக கவனம் செலுத்துகிறது. இந்த விஷயத்தில் திமுக இரட்டை வேடம் போடுகிறது. அதற்கு சென்னை மாநகர ஆணையர் பக்கபலமாக இருக்கிறார். அவர் மாநகர ஆணையரா இல்லை திமுகவின் மாவட்ட செயலாளரா? நாம் போன் செய்தால் கூட அவர் எடுப்பதில்லை. துப்புரவு பணியாளர்களையும் எழுத படிக்க தெரியாதவர்களையும் ரெண்டு அமைச்சர்கள் சொல்படி பிஎல்ஓவாக போட்டிருக்கிறார் மாநகர ஆணையர்.
அவர்களுக்கு படிவத்தை நிரப்பக்கூட தெரியவில்லை. தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆர் கொண்டு வந்த நோக்கத்தை சிதைக்கின்ற வகையில் திமுக செயல்பட்டு வருகிறது. இது தொடர்பாக அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் திமுக அரசு வாய்மொழி உத்தரவு பிறப்பித்திருக்கு. சென்னையில் மாநகர ஆணையர் அவர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு வருகிறார். ஸ்டாலின் அரசையும் மாநகர ஆணையர்களையும் கண்டிக்கும் வகையில் இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கிறது. மாநகர ஆணையருக்கு ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன், இன்னும் நாலு அமாவாசை தான் இருக்கு. மீண்டும் அதிமுக அரசு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் மலரும். ஆளும் கட்சிக்கு துதிப்பாடினால் அதற்குரிய தண்டனை கண்டிப்பாக கிடைக்கும். வாக்காளர் திருத்த பணிகளை நியாயமாக செய்யுங்கள். பிஎல்ஓக்களை படித்தவர்களாக போடுங்கள். வீடு வீடாக அவர்களை போக சொல்லுங்கள். திமுகவினர் அந்த பணியை செய்தால் அதிமுகவினரின் படிவங்களை கிழித்து போட வாய்ப்பு இருக்கு. ஆனால் மாவட்ட ஆணையர் இந்த பணியில் திமுகவுக்கு ஆதரவாக செயல்படுகிறார். இந்த கூட்டத்தை பார்த்தாவது திருந்துங்கள் என அவர் பேசியிருந்தார். மேலும் பத்து பூத்துகளில் எப்படி என்றா அங்குள்ள நூற்றி எண்பத்தோரு பூத்துகளில் எத்தனை ஓட்டுகள் இருக்கும்? ஒவ்வொரு தொகுதியிலும் இறந்தவர்கள், விலாசம் மாறி சென்றவர்கள் வாக்குகள் சராசரியாக சுமார் இருபத்தைந்தாயிரம் இருக்கிறது. இது தேவையா? நியாயமான தேர்தல் நடத்த வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதுணையாக இருக்கோம். ஆனால் திமுக கள்ள ஓட்டை நம்புகிறது. அதனால்தான் தேர்தல் ஆணையத்தின் முடிவு அவர்களுக்கு வேப்பங்காயாக கசக்கிறது என அவர் தெரிவிச்சிருந்தார்.